Karthi Deepa serial May நான்கு நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ரியா வந்துட்டு எப்படியோ அந்த பரிகாரத்தை எல்லாம் செஞ்சுட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ நம்ம ஆனந்த் சொல்கிறாரு, ரியா நீ எனக்காக எவ்வளோ பெரிய பரிகாரத்தை பண்ணியிருக்க, இந்த மாதிரி கூட மீனாட்சி பரிகாரம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஆனந்த் நான் உங்களை உண்மையாக நேசிக்கிறேன், அதனால தான் இந்த பரிகாரத்தையே நான் செஞ்சேன். ஈஸியாக இந்த பரிகாரத்தை முடிச்சதுக்கு நீங்கள் தான் ஆனந்த் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மைதிலி தீபாட்ட சொல்கிறாங்க, என்ன தீபா இவ ஈஸியாக இந்த பரிகாரத்தில் தோற்று போயிடுவா அப்படின்னு பார்த்தா இவ ஈஸியாக இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டாளே அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அக்கா இது ஆரம்பம் தானே, இதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆனந்தே நேராக அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாம்மா தி இந்த ரியா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கா, தீபா வந்து இதை வேணுக்கும்னே தான் சொன்னா எப்படியும் நான் தோத்து போயிடுவேன் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்களா ஈஸியாக ரியா வந்துட்டு எல்லா பரிகாரத்தையும் முடிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம அபிராமியும் சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா நம்ம ரியா, ஐஸ்வர்யா, அருண், ஆனந்த் நாலு பேருமே பேசிக்கிறாங்க. என்னன்னா ரியா சொல்கிறாங்க, கார்த்திக்கு வந்து இந்த அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி ஒரு கடல் மாதிரி, அவன் ஒரு சுறா, அவன் ஈஸியாக நீந்தி வந்துடுவான், அவனுக்கும் அவன் வேலைக்கும் சம்மதம் இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டாதான் கார்த்தி தோற்கிறானா ஜெயிக்கிறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, நீ சொல்றதும் கரெக்டு தான் ரியா, எனக்கு தெரிஞ்சவ ஒருத்தி இருக்கா, அவ பேரு ரம்யா, அவ சரியான சைக்கோ, சரியான அடமண்ட் பிடிச்சவ, அவளை கொ அவள்கிட்ட கொண்டு போய் நம்ம கார்த்தியை கொண்டு போய் சேர்த்து விட்டா கண்டிப்பா கார்த்தி தோத்து போயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரியா கேக்குறாங்க, எப்படி உங்க அம்மா ஒத்துப்பாங்களா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, கண்டிப்பா நான் ஒத்துக்க வைப்பேன் அப்படின்னு. மறுநாள் காலை நம்ம கார்த்தி வந்து வழக்கம் போல ஒர்க்குக்கு கிளம்புறாரு. அப்ப நம்ம ஆனந்த் டக்குன்னு கார்த்தியை நிக்க வைக்கிறாரு. அப்ப நம்ம கார்த்தி கேக்குறாரு, அண்ணா நான் ஒர்க்குக்கு கிளம்பணும், எதுக்கு என்னைய ஸ்டாப் பண்ற, என்ன வேலைக்கு டயத்துக்கு போகல அப்படின்னு சொல்லி என்னை வேலையை விட்டு தூக்கு பாக்குறியா அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இனிமே நீ அந்த கம்பெனிக்கு போக வேணாம் அப்படின்னு. அப்ப கார்த்தி கேக்குறாரு, எதுக்கு நான் அந்த கம்பெனிக்கு போக வேணாம், ரீசன் என்ன அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, உனக்கு அந்த கம்பெனில எல்லாரையுமே தெரிஞ்சிருக்கு, இதனால நீ ஈஸியா வேலை பார்த்துடுற, உனக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாம கம்பெனியில கொண்டு போய் உன்னை சேர்க்கணும், அப்பதான் நாங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனோ அந்த மாதிரி கஷ்டத்தை நீ அனுபவிச்சு எங்களுடைய ஒர்க்கெல்லாம் வந்து உண்மைதான்னு புரிஞ்சுப்ப அப்படின்னு. அப்ப அபிராமி கேக்குறாங்க, ஆனந்த் நீ தேவையில்லாம கார்த்தி வந்து ஜெயிக்க போறான் அப்படிங்கிறதுக்காக நீ இப்படி பேசுற அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, அதெல்லாம் இல்லையே, கார்த்தி அமெரிக்காவில ஏசில படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நான் எவ்வளவு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு நாங்க கஷ்டப்பட்டதுனால தானே கார்த்தி இப்படி ஒரு நிலைமையில இருக்கான், எங்களுக்காக அவன் ஒரு நாள் வேலை பார்க்க மாட்டானா அப்படின்னு. இதை கேட்டுட்டு உடனே கார்த்தி சொல்றாரு, சரி நான் நீ சொன்ன மாதிரியே அந்த கம்பெனிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஆனந்த் கிட்டேருந்து ரம்யா விசிட்டிங் கார்டை வாங்கிக்கிட்டு நேரா அந்த கம்பெனிக்கு கிளம்புறாரு.
இன்னொரு பக்கம் நம்ம ரியா ஆனந்த் கிட்ட சொல்றாங்க, சூப்பர் ஆனந்த், நம்ம சொன்ன மாதிரியே அந்த கார்த்தியை சம்மதிக்க வச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் கார்த்தி கண்டிப்பா தோத்து போயிடுவாரு. அந்த ரம்யா படுத்துற பாடலை கார்த்தி கண்டிப்பா வேலையே வேணாம்னு சொல்லி வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு நம்ம ஆனந்தும் சந்தோஷப்படுறாரு. சீக்கிரம் நம்ம கைக்கு சொத்து கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தீபா சொல்றாங்க, இதுங்க எல்லாமே சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டு கார்த்தியை வந்து இப்படி கொண்டு போய் அந்த கம்பெனியில சேர்த்துருக்குங்க. அங்க யாரோ ஒருத்தவங்க இந்த ஆனந்துக்கும் ரியாவுக்கும் சப்போர்ட்டா உள்ளவங்க இருக்காங்க அந்த ரம்யா கம்பெனியில அப்படின்னு. அப்ப மைதிலி கேக்குறாங்க, ஏன் அந்த ரம்யாவை இருக்கக்கூடாது, ஒருவேளை அந்த ரம்யா வந்து ராட்சசியா இருக்கணும், அதனாலதான் கார்த்தியை கொண்டு போய் அங்க சேர்த்து விட்டுருப்பாங்களோ அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, எனக்கும் அதேதான்க்கா சந்தேகமா இருக்கு, கார்த்தி சார் சீக்கிரம் தூக்கணும் அப்படின்னு தான் இதுக்கெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டிருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதோட இந்த ப்ரொமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.